உயர்நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. ஆட்டம் காணும் அறநிலையத்துறை. திமுக கனவில் விழுந்த இடி. திமுக அரசு தொடர்ச்சியாக இந்துக்களுக்கு எதிரான போக்கை கடைபிடித்து வரும் நிலையில் நீதிமன்றமே தற்பொழுது அதிரடி உத்தரவை அறிவித்து திமுகவின் முகத்திரையை தோலுரித்துள்ளது. நாடு முழுக்க பரபரப்பை ஏற்படுத்திய நிகழ்வாக திமுக மாற்றியது thiruparankundram மலையில் தீபம் ஏற்ற உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதி GR Swaminathan வழங்கிய தீர்ப்பை கண்டு கொள்ளாமல் தமிழக அரசு தடுத்து வந்த நிலையில் அரசு தரப்பு மேல்முறையீடு செய்தது. இந்த நிலையில் நேற்று 2 நீதிபதிகள் கொண்ட அமர்வு நீதிபதி GR Swaminathan பிறப்பித்த உத்தரவு செல்லும் என தீர்ப்பு வழங்கியது. மேலும் இந்துக்களுக்கு உள்ள உரிமைகளை மறுக்கும் வகையில் திமுக அரசு எடுத்த நடவடிக்கைகள் மீது நீதிமன்றம் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. நீதிமன்றம் தனது தரப்பில் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு ஏற்படும் என்ற அச்சம் என்பது மாநில நிர்வாகம் தங்களுக்கு வசதியாக உருவாக்கிய கற்பனை பேய் என சுட்டிக்காட்டியது. இந்த தீர்ப்பை அடுத்து இந்துக்கள் மகிழ்ச்சியோடு கொண்டாட துவங்கியுள்ளனர். அன்று நீதிபதி சுவாமிநாதனை எதிர்த்து திமுக அரசு மற்றும் இண்டி கூட்டணி தலைவர்கள் மக்களவையில் பதவி நீக்க தீர்மானம் கொண்டு வர முயன்ற சூழலில் தற்பொழுது வந்துள்ள தீர்ப்பு மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்துள்ளது. கார்த்திகை தீபம் என்பது பொதுவாக முருகன் மற்றும் சிவ வழிபாட்டுடன் ஆழமாக இணைந்த பல நூற்றாண்டுகளான தமிழ் பாரம்பரியம். மலை உச்சியில் பெரிய தீபம் ஏற்றுவது தமிழர் வழிபாட்டு மரபின் அடையாளமாகும். thiruparankundram மலையில் உள்ள சிக்கந்தர் பாதுஷா தர்கா 14 நூற்றாண்டில் உருவானது. ஆனால் மலையுச்சி தீபம் மற்றும் முருகன் வழிபாடு அதைவிட பழமையானது என்றே வரலாறு சொல்கிறது. செக்குலரிசம் பேசும் திமுக thiruparankundram விவகாரத்தில் திமுக அரசின் இந்து மத விரோத அணுகுமுறையை வெளிப்படையாக காட்டுகிறது. நூற்றாண்டுகள் பழமையான இந்து வழிபாட்டிற்கு நீதிமன்ற அனுமதி கிடைத்த பிறகும் இந்து சமய அறநிலையத்துறை இந்து கோவில்களை பாதுகாப்பதை விட்டு உத்தரவை தடுத்து நிறுத்த மேல்முறையீடு செல்கிறது. மற்ற மாநிலங்களில் இந்து திருவிழாக்கள் அரசு ஆதரவுடன் நடைபெறும் போது தமிழ்நாட்டில் மட்டும் இந்து வழிபாடுகள் நீதிமன்றத்தில் போராட வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இது ஒரு தற்செயலான செயல் அல்ல. இண்டி கூட்டணியில் உள்ள மாநில முதல்வர்களும் அவ்வப்போது இது போன்ற செயல்களில் ஈடுபடுகின்றனர். ராகுல் காந்தி முதல் மம்தா பானர்ஜி என இந்துக்களுக்கு எதிரான போக்கை தான் காட்டுகின்றனர். கடந்த டிசம்பர் மாதம் முதல் தற்பொழுது வரை நீதிமன்றம் CISF பாதுகாப்புடன் தீபம் ஏற்ற உத்தரவு கொடுத்த நிலையில் 144 தடை சட்டம் நீதிபதியை பதவி நீக்க முயற்சி, நீதிமன்ற அவமதிப்பு என எதிர்ப்பை மட்டுமே திமுக செய்கிறது. இந்த நிலையில்தான் பொதுவாக மக்கள் எழுப்பும் கேள்விகள், இந்து கோவில் நிலங்கள் ஏன் ஆக்கிரமிக்கப்படுகின்றன? இந்து கோவில் வருமானம் ஏன் அரசு காசாக பயன்படுத்தப்படுகிறது? மற்ற மத அமைப்புகளுக்கு ஏன் இந்த கட்டுப்பாடுகள் இல்லை? இந்துக்களின் சம உரிமை தடுக்கப்படுவது ஏன் என்ற அடிப்படையான கேள்விகளை முன்வைக்கின்றன. ஒரு பாரம்பரியத்தை காப்பாற்றியதற்காக ஒரு நீதிபதியை பதவி நீக்க முயல்வது அரசியல் நோக்கம் எவ்வளவு ஆபத்தானது என்பதை இது காட்டுவதாக கூறப்படுகிறது. இதன் மூலம் திமுகவின் முகத்திரையை நீதிமன்றம் கிழித்து தொங்கவிட்டுள்ளது என்பது மட்டும் வெட்ட வெளிச்சமாக தெரிய வந்துள்ளது.